கேழ்வரகு மாவில் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் டேஸ்ட் உங்கள் நாக்கில் ஒட்டிட்டு போகவே போகாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. வாரத்துக்கு நாலு நாள் அஞ்சு நாள்னு இதை மட்டுமே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூசணிக்காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதை ஒரு வடிகட்டியில் சேர்த்து நல்லா வடிகட்டிடலாங்க. நமக்கு தேவை அதோடைய ஜூஸ் மட்டும்தாங்க. வடிகட்டிட்டு இப்போ நம்ம ஒரு கப்பில் ராகி மாவு, அதே கப்பில் கோதுமை மாவு, ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சாப்பிட்றோம் சாப்பிட்றப்பவும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க சர்க்கரை சேர்த்தோம் அப்படின்னா. இப்போ பண்ணி விட்ட ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்த உடனே அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கிறணுங்க மாவை. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக அதை நம்ம உருட்டிக்கலாங்க தேய்க்கிற அளவுக்கு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ சைடிஷ்க்கு நம்ம தக்காளி சட்னி தாங்க பண்ண போகிறோம். தக்காளி சட்னியை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அப்புறம் டேஸ்ட்டு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி சாரில் சேர்த்துக்கலாங்க. நாலு பல்லு பூண்டு போட்டுட்டு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லைட்டாக பொரிஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகா பொடியை லைட்டாக கலர்ன உடனே நீங்கள் அரைச்சி வச்ச தக்காளியை அதில் சேர்த்துடணும். இல்லை அப்படின்னா மிளகா பொடி கருகிருங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இப்போ நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் அதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இது உப்பு பத்தலை அப்படின்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் அதில். இப்போ நம்ம மாவை தேய்ச்சி எடுத்துடலாங்க. தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸை வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஓவல் சைஸ் தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரவுண்டாக வேணும் அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் மூடி இல்லைனா டிஃபன் பாக்ஸே வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ நமக்கு தக்காளி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு திக்காக நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி டேஸ்ட் நான் சொன்னால் உங்களுக்கு புரியாதுங்க, நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கங்க. இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாங்க. தோசைக்கல்லில் எண்ணெயை நல்லா எல்லா பக்கட்டும் தடவி விட்டுட்டு இப்போ இதை நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா எடுங்கங்க. நம்ம ராகி மாவு சேர்த்ததுனால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகுங்க. நல்லா இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை நீங்கள் பிச்சு இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள்